நம்பிக்கை நாயகரே, நம்புவோரை மீட்பவரே, நல் வழியில் நடத்துபவரே, நன்மைகளை அளிப்பவரே, நல்வார்த்தைகளை நவில அருள்வார். நம்பிக்கையினால் மீட்பு என்பது கொடுக்கப்பட்ட தலைப்பு. இதற்கு அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை அடிப்படையாக கொள்வது சிறப்பு. நம்பிக்கை மகிழ்ந்து வசனத்தில் ஆழ்ந்து நல்வார்த்தைகளை என் உள்ளத்தில் விருந்தாக்குகிறேன். இங்கு யாரிடம் கொண்டு நம்பிக்கை மீட்பு தரும்? வசனம் சுட்டி காட்டுகிறது தெளிவாக. இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை வை, அப்பொழுது மீட்படைவாய். யாருக்கு இந்த மீட்பு கிடைக்கிறது? கிறிஸ்துவை நம்பும் யாராக இருந்தாலும் மீட்பை பெற்றுக் கொள்ள முடியும். அப்போஸ்தலர் ஆறு முப்பது பவுல் சிறைச்சாலைக்காரனிடம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வை, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்றார். இப்படி கிறிஸ்துவை நம்பி அந்த சிறைச்சாலைக்காரன் மீட்படைந்தாரா? ஆம். பவுலின் வார்த்தையை கேட்ட சிறைச்சாலைக்காரன் குடும்பமாக இயேசு கிறிஸ்துவை விசுவாசி ஞான ஸ்நானம் பெற்றுக் கொண்டார்கள். நம்பிக்கையினால் நலம் மற்றும் மீட்பை பெற்றோர் பலர் உண்டு. கானானிய ஸ்திரீயின் நம்பிக்கை அவள் குமாரத்தி சுகம் பெற செய்தது. நூற்றுவர் தலைவரின் நம்பிக்கை அவன் வேலைக்காரன் சுகம் பெற செய்தது. பர்திமேயுவின் நம்பிக்கை அவன் பார்வையடைய செய்தது. பெரும்பாடுள்ள ஸ்திரீயின் நம்பிக்கை பெரும்பாட்டிலிருந்து விடுதலை செய்தது. உடல் நலம் பெற மட்டுமா நம்பிக்கை? தன்னானுக்கு மட்டுமல்ல, மீட்படைய வழிகாட்டி நித்திய ஜீவனை நமக்கு வாக்களிக்கிறது. ரோமர் ஐந்து ரெண்டில் நம்பிக்கையினால் தேவ மகிமை அடைவோம் என்று விசுவாசிக்க வேண்டும் என்று திருவசனம் சுட்டி காட்டுகிறது. ஆம், காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல, காணக்கூடாததை நம்புவதே நம்பிக்கை. இந்த மீ இந்த நம்பிக்கை மீட்பை நம் குமரி மண்ணில் விதைத்தது யார்? திருமதி ஜோக. இந்த பகட்டான வாழ்விலும் கல்வி அறிவிலும் கொடிகட்டி பறக்கும் சேர்ந்த திருமதி ஜோகன்னா மீட் அம்மையார், திருமதி மார்த்தாம்மாள் அம்மையார் போன்ற மேலை நாட்டு மிஷினரிகள் உறைவிட பள்ளியில் கல்வி கற்ற ஏழை அடிமை சிறுமிகளுக்கு தொழில் கல்வி கற்றுக் கொடுத்து அவர்கள் செய்யும் வேலைக்கு கூலியும் கொடுத்து கிறிஸ்துவை குறித்து நம்பி மீட்படைய மீட்பையும் விதைத்தனர். ஆம், இப்படி கல்வியை பெற்றுக்கொண்ட இன்றைய மாணவர்களின் நிலை என்ன? சினிமாவையும் வீடியோவையும் பார்த்து தங்கள் வாழ்வை அழித்துக் கொண்டிருக்கின்றனர். மொபைலில் வரும் ரீல்ஸை எல்லாம் ரியல் என நம்பி ஃபேஸ்புக்கில் மெசேஜ் அனுப்பி இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டு தங்கள் வாழ்வின் ஸ்டேட்டஸை இழந்து கொண்டிருக்கின்றனர். ஆம், இப்ப இந்நிலை ஆம் இப்படி கல்வி இந்நிலையில் இளைஞர்களாகிய நாம் செய்ய வேண்டியது என்ன? பாரினில் மாண்புடன் பண்புடன் வாழ்ந்திட பரமனின் பணியை பணிவினை ஏற்று நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றனோம். ஆம், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளைவது என்பது பழமொழி. நாம் சிறு வயதில் கற்கும் நற்பண்புகள் தான் நம்மை உயரிய இடத்தில் நிற்கும். யோசேப்பின் நற்பண்பால் தான் நானில போற்றும் நாத்தலை நமக்கு எடுத்துக்காட்டா இன்றும் நம் முன் இருக்கிறார். சிறுவர்களாகிய நாம் கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்வோம், பாவத்திலிருந்து மீட்பை பெறுவோம், நிலை வாழ்வை கண்டடைவோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.